கொரோனா கால செயல்பாடுகள் எல்லா எம்பிஸ் வந்து ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் வாங்கி தரது, மற்ற வேலைகள் செஞ்சிருக்காங்க. அது நம்ம இன்னொரு செக்ஷன்ல பேசலாம். ஆனா அதுல ரொம்ப குறிப்பா இருக்கிறது இந்த மாட்டிக்கொண்டவர்கள் வெளிநாடுகள்ல வெளியூர்கள்ல கொண்டு வர்ற பணியில பெரம்பலூர்ல நிறைய வேலைகள் நடக்குது.
ஆமாம் ஆமாம்.
அந்த காலகட்டம் எப்படி இருந்துச்சு? எவ்வளவு தீவிரமா வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருந்துச்சு? அதுல நீங்க எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா விஷயங்களை முடிச்சீங்க?
கொரோனா காலகட்டத்தில் அதற்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி என் தொகுதியிலிருந்து ஏறத்தாழ 100-150 பேர் வந்து காசிக்கு போனாங்க. கொரோனா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காசிக்கு போயிட்டு நாங்கள் மடங்கள் இருக்கு, அதெல்லாம் தங்கி இருந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வரும்போது கொரோனா கண்ட்ரோல் வந்துருச்சு. உடனே அறிவிப்பு வந்த உடனே அவங்களுக்கு வர முடியல. அதே மாதிரி அவங்க கையில் பணம் இல்லை, வர்றதுக்கும் பணம் இல்லை, அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு என்ன ஒரு மரத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம், அதுக்கு மேலே முடியாது காசு இருந்து வரத்துக்கு. உடனே அதுக்கு அந்த மடத்துக்கு நாங்கள் அதுக்கான தொகையை கட்டி, அது போக்குவரத்துக்கு தொகையை கட்டி, அவர்களை எல்லாம் தனி பஸ்ஸில் ஏற்பாடு செய்து அதற்கான தொகையை கொடுத்து, ஆந்திரா வந்த உடனே அங்கே விட மாட்டேன்ட்டாங்க. அது கொரோனா காலத்தில். அப்புறம் அந்த நேரத்தில் மரியாதைக்குரிய ஆந்திரா கவர்னர் இருந்தா இல்லையா, இந்த அவங்க வந்து திருமதி தமிழ் சவுந்தரராஜன் அவரை சொல்லி அவளை அங்கே டிராஃபிக் இருந்து வரவழைத்து அவங்க வீட்டுக்கு போய் வீட்டில் போய் சேர்ற வரைக்கும் பஸ் எல்லாம் கொடுத்து அவங்களை பெரிய அளவில் அவங்கள கொண்டு போய் சேர்த்துருப்பாங்க.
தமிழிசை சவுந்தரராஜன்.
ஒன்று, கொரோனா காலத்தில் நிறைய பேர் இன்னைக்கு வந்து வெளிநாடுகளில் வேலைக்கு போன குறிப்பாக சவுதி, இஸ்லாமிய கண்ட்ரிகளுக்கு போயிருக்காங்க. அவங்கெல்லாம் அங்கே போனவங்க அவங்க துன்படுத்தப்பட்டு அவங்கெல்லாம் சம்பளம் சரியாக கொடுக்காம ஏஜென்சி ஏதோ ஒரு சம்பளத்தை சொல்லி அதை பெருசாக நினச்சிட்டு போய் இடைக்காலத்தில் அவங்களை சரியாக திருப்தி வேலை செய்கிற வேலையில் திருப்தி இல்லைன்னு சொல்லி அடித்து உதச்சி அப்படியெல்லாம் போட்டு அவங்க வர முடியாமல் அழுது கொண்டிருந்த எத்தனையோ குடும்பத்தார்கள், கணவன் மனைவிமார்களும் குடும்பத்தை எங்களை வந்து பார்த்துருக்காங்க. அதுக்கு உடனே நாங்கள் என்ன பண்ணோம், அந்த நேரத்தில் நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களை சந்தித்து இந்த மாதிரி நடக்குது, எங்கள் தொகுதியை சேர்ந்தவர்கள் சொல்லி அவங்களுக்கு கடிதத்தை கொடுத்து உடனே அதுக்கு பின்தொடர்ந்து அவரையெல்லாம் அந்த வீடுகளுக்கு அந்த குடும்பங்களுக்கு வந்து சேர்த்துருக்கிறோம். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் இறந்து போனாங்க வெளிநாடுக்கு, அவங்க பாடி கூட கொண்டு வர முடியல. அது வழக்கமாக வந்து மாவட்ட ஆட்சியர் கொடுப்பாங்கிறது ஒன்று, ஆனால் அதை விட எங்ககிட்ட கொடுத்தா இன்னும் வேகமாக வேலை நடக்குங்கிறதால அதையும் வந்து நிறைய கொடுப்பாங்க. அதற்கும் நாங்கள் வந்து அங்கங்கே இருக்கிற வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் பேசி அந்த அவங்க குடும்ப பாடியெல்லாம் கொண்டு வீட்டுக்கு சேர்த்துருக்கோம். அந்த வகையில் என் தொகுதி மக்கள் கொரோனா பீரியடில் அவங்க பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்து அவங்களை மகிழ்ச்சி அடைகிற வேலை அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்திருக்கிறோம். கொரோனாவுக்காக 2 வேனு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தோம். அது ரெண்டும் 50 லட்சம் ரூபாய்க்கு வருது. அந்த நேரத்தில் ஆக்சிஜன் கான்சன்ட்ரேஷன் நிறைய சிரமப்பட்டு ஆக்சிஜன் இல்லாமல் இறந்து போனவர்கள் எத்தனையோ பேர். அதற்கான ஆக்சிஜன் கான்சன்ட்ரேஷன் 4-5 இதில் அதையும் வாங்கி கொடுத்துருக்கோம். அதோடு அந்த நேரத்தில் அவங்களுக்கு பெட்டே கிடைக்காது ஹாஸ்பிட்டலில். இங்கே நடத்துகிற காட்டாங்குளத்தூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலையும் அதே போல் இங்கே திருச்சியில் இருக்கிற மருத்துவமனை கல்லூரி மருத்துவமனையிலையும் அதற்காக பல நூறு படுக்கைகளை ஒதுக்கி அவர்களுக்கு இந்த கொரோனாவுக்கு அவங்களுக்கு அதிலிருந்து விடுபடுற வகையில் நிறைய பேர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது ஆயிரக்கணக்கில் போகும். அது பெட் இல்லாமல் வேற கிடைக்காதப்போ. அப்போ அதே மாதிரி நேரத்தில் தான் அன்னைக்கு இதே இதில் பாராளுமன்ற தொகுதியில் அவங்க காட்டு இல்லை ஹாஸ்பிட்டலில்.
ம். ம்.
அது கலெக்டருடைய ஒரு ரிக்வெஷன் பேரில் அவங்க 100, 200, 300 காட்டுகள்லாம் வாங்கி ஆஸ்பத்திரி கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
அதே மாதிரி படிக்கிற மாணவருக்கு நூற்றுக்கணக்கான கம்ப்யூட்டர்களை வாங்கி கொடுத்துருக்கோம். அதனால மருத்துவமானாலும் சரி, கல்வித்துறையானாலும் சரி, மேக்சிமம் எந்த ஒரு எம்பி நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு இந்த மக்களுக்கு, இந்த தொகுதி மக்களுக்கு செய்திருக்கிறோம் என்ற மனநிறைவு எனக்கு இருக்கிறது. அதை நிச்சயமாக மக்கள் அதை மறக்க மாட்டார்கள், நினைவில் வைத்துக் கொள்வார்கள் என்று நம்புகிறேன். நான் ஏதோ கொடுத்ததுக்கு நான் கூட எதிர்பார்க்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை.